இருக்கும். இதெல்லாம் கிழங்கு இருக்காது, இதெல்லாம் நல்லா வளர்ந்துடுச்சு. வந்திருக்கோம். ஸோ இதை எடுத்துன்னு போய் நடப்போகிறோம். மந்தல். வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பனம்பழத்தை எடுத்து நடப்போகிறோம். அதாவது பனை விதை எடுத்து நடப்போகிறோம் பனைமரம் வளர்கிறதுக்காக. எங்கள் ஊர் ஏரி தான். இந்த ஏரியிலேருந்து பனம்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு ஏரியில் பனைமரமே இல்லை, அங்கே வந்து நடப்போகிறோம். நட்டுட்டோம்னா அது பனைமரம் வளரும். ஸோ அதுக்காக பனம்பழம் எடுக்க வந்திருக்கோம். பையங்க பையில போடு. ஸோ இந்த ஏரியில் ஃபுல்லாக நிறைய பனைமரம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1000 பனைமரத்துக்கு மேலேயே இருக்குது. இங்கேருந்து பழத்தை கொண்டு போயிட்டு இன்னொரு ஏரியில் பார்த்தீங்கன்னாக்கா மரமே இல்லை, அங்கே போய் நடப்போகிறோம். அதாவது பனை விதையை கொண்டு போயிட்டு நடப்போகிறோம் நாங்கள். பனம் பழம் வந்து சாப்பிட்லாம், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏதோ ஒரு விலங்கு வந்து பனம்பழத்தை சாப்பிட்ருக்கு பாருங்கள். இதெல்லாம் நம்ம எடுக்கலைன்னா இது எல்லாமே அப்படியே வேர் விட்டு மரமாக மாறிடும். இங்கே எல்லாம் கன்று இருக்குது பாருங்கள். இது எல்லாமே போன வருஷம் விழுந்த பழத்தோட கன்று தான். ஸோ இதை மாதிரி தான் நம்ம கொண்டு போயிட்டு நட்டோம்னா இந்த மாதிரி வளர்ந்து வந்துடும். எல்லா இடத்தையும் எவ்வளோ கன்று இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாக அதே தான் இருக்கும். இந்த மாதிரி கண்ணாக இருக்கிறத நோண்டணும்னா உள்ளே கிழங்கு இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க ஒரு சிலர். ஆனால் இந்த மாதிரி கிடையாது. அது வந்து சின்னதாக முளைச்சி வந்திருக்கணும், லைட்டாக இலை விட்டுருக்கும். அப்போ நோண்டினா தான் கிழங்கு இருக்கும். இதெல்லாம் கிழங்கு இருக்காது. இதெல்லாம் நல்லா வளர்ந்துடுச்சு. கொஞ்சம் பழம் எடுத்திருக்கோம், ஒரு 70-80 பழம் எடுத்திருப்போம். நாங்கள் ஒரு 3 பேர் இருக்கிறதால கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதை எடுத்துன்னு போய் நடப்போகிறோம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 10 பேர் அப்படி வந்து நிறையா பழம் எடுத்துன்னு போய் நடப்போகிறோம். இப்போதைக்கு கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம், ஒரு 80 பழம் இருக்கும். கொண்டு போயிட்டு இப்போ அதை நடப்போகிறோம். பனம்பழம் கொஞ்சம் எடுத்திருக்கோம், கொண்டு போய் நடப்போகிறோம். ஆனால் நாங்கள் பண்ண பிளானே வேறு. பசங்களாம் கொஞ்சம் வர சொல்லியிருந்தோம் ஒரு 10 பேர்கிட்ட. ஆனால் யாரும் வரலை. ஸ்டார்ட் பண்ணாதை நிறுத்த வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேர் மட்டும் வந்து கொஞ்சம் பழம் எடுத்திருக்கோம், கொண்டு போய் நடப்போகிறோம். அடுத்த வாரம் இல்லை, அதுக்கு அடுத்த வாரம் நிறைய பேர் வந்துட்டு ஒரு 400-500 பழம் கொண்டு போயிட்டு நடப்போகிறோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணாதை நிறுத்த வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்துருக்கோம், கொண்டு போயிட்டு இப்போ இதை நடப்போகிறோம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக எதாவது செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்பெஷலாக செய்கிறதுக்குலாம் டைம் இல்லை. அதனால் வந்துட்டு முட்டை ஒரு 20 முட்டை வாங்கிட்டு வந்துட்டு அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த பனம்பழத்தை போயிட்டு நடப்போகிறோம்.
இங்கே தான் வந்து பனம்பழம் எடுத்தோம். பனை மரம்லாம் தெரியுதுங்களா? இதுதான் ஏரி. ஏரியில் சுத்தமாக தண்ணியே இல்லை. கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, அதுவும் காஞ்சி போச்சு.
அடா பைத்தியரா.
இருச்சுடா, இறக்கிருங்க. தூக்கு தூக்கிடு தூக்கிடு. சரி, சாப்பிட்டு வேறு ஸ்டார்ட் பண்ணுவோம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ போயிட்டு அந்த பனங்கன்னை வந்து நட வேண்டியதுதான். பனம் பழத்தை போயிட்டு நட போகிறோம். இந்த ஏரியில் தான் நட போகிறோம். எங்கள் ஊரோட இன்னொரு ஏரி. இங்கே வந்து பனைமரம் கிடையாது.
டேய் அது
ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிலர் நட்டுருக்காங்க. அது வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். 1 2 வளர்ந்துருக்கு. இப்போ நாங்கள் கொஞ்சம் நட போகிறோம்.
வாடா. கிஷோர் நவுறா டேய்.
இது வந்து மழை காலம். அப்படியே நம்ம வச்சிட்டாலே போதும், மழை பெய்யதுக்கப்புறம் அது தன்னாலே முளைஞ்சி வந்துடும். இங்கே நட்டுருக்காங்க பாருங்கள். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நட்டுருக்காங்க. ம் போடு. ம் மணத்தல். ம் 2 போடு. ம் வயல கிட்ட போயிட்டு. ம் மண்ணை போட்டு நல்லா. அவ்வளோதான் அவ்வளோதான் விடு. போதும் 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 போதும். அப்படியே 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 வைடா. அப்படியே மண்ணத்தில்.
அவ்வளோதான்டா.
பழத்தை வீணாக்காதீங்க, அதை எடுத்துருங்க.
பழம் எடுக்கும்போது என்னடா பழம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சோம். நடும்போது தான் கஷ்டம் தெரியுது. ஒரு 70 பழம் கிட்ட ஒன்று ஒன்றா நடும்போது தான் அது கஷ்டம் தெரியுது. எல்லா பழத்தையும் நட்டுட்டோம். கடைசி பழத்தையும் நட்டு முடிச்சிட்டோம். நிறையா கொண்டு வந்து நடணும்னு நினச்சேன், பசங்க வர்றதால கொஞ்சம் பழம் கொண்டு வந்து நட்டுருக்கோம். அடுத்த முறை நிறையா பழம் கொண்டு வந்து எல்லா இடத்தையும் நட போகிறோம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. இந்தியாவிலேயே எவ்வளோ பனைமரம் இருக்கோ அது பாதி தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஒரு 10 கோடி மரம் இருக்குன்னு வச்சுக்கோ இந்தியாவில், அதில் 5 கோடி தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இன்னமும் நம்ம வளர்ப்போம் அதிகமாக. பனை மரத்தில் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது, அதை இன்னும் நம்ம பெருக்குவோம். நம்ம சேனலில் இந்த மாதிரி கிராமத்தை சம்மந்தப்பட்ட அழகான வீடியோ தான் போட்டிருக்கோம். கண்டென்ட் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இன்னமும் அழகான அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.